ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு சமயம் மகாபெரிவா ஆந்திரால முகாமிட்டு இருந்தார். அந்த ஊர்ல ராகவ சாஸ்திரின்னு ஒரு ஆச்சார சீலர் இருந்தார். அவர் பெரிய பண்டிதர். ரொம்ப ஸ்ரத்தையா பூஜை புனஸ்காரங்கள்லாம் செய்வார். நிறைய பேர் பூஜையில கலந்துட்டு வணங்கிட்டு போவா. ஒரு நாள் பூஜையை தொடங்க போற சமயத்துல ஒருத்தன் வந்து அவரோட காலை தொட்டு கும்பிட்டுட்டான். அதனால ஆச்சாரம் குறைஞ்சு போயிடுத்துன்னு அவருக்கு ரொம்ப கோபம் வந்துடுத்து. கோவத்துல அவனை பார்த்து கண்ணாபின்னான்னு கத்தினார். தெரியாம காலை தொட்டுட்டேன், என்னை மன்னிச்சுடுங்கோன்னு அவன் எவ்வளவு கெஞ்சினாலும் மன்னிக்க மாட்டேன்னுட்டார். கடைசியில அந்த ஆள் அழுதுண்டே போனான். கொஞ்ச நேரம் கழிச்சு சாஸ்திரிக்கு தான் நடந்துட்ட முறையை நினைச்சு வருத்தமா இருந்தது. நமக்கு ஏன் இவ்வளவு கோபம் வருது? நம்மளால கோபத்தை அடக்க முடியலையே, என்ன பூஜை பண்ணி என்ன ஆச்சார அனுஷ்டானம் பண்ணி என்ன பிரயோஜனம் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டார். அவருக்கு தம்மேலேயே வெறுப்பு வந்தது. ஒரு கோபத்தை கூட அடக்க முடியாத நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு நினைச்சு தற்கொலை பண்ணிக்கலாம்னு கோதாவரியில விழறதுக்கு கிளம்பிட்டார். அப்போ அவர் எதிர ஒரு சாமியார் காட்சி கொடுத்தார். நில்லுன்னு தடுத்தார். சாஸ்திரி தன்னையும் அறியாம மனசு உருகி போய் மறுபடியும் வீட்டுக்கே போயிட்டார். அன்னைக்கு ராத்திரி கனவுல மறுபடியும் அதே சாமியார் காட்சி கொடுத்தார். அதுக்கப்புறம் அவருக்கு தூக்கமே பிடிக்கல. மறுபடியும் தற்கொலை எண்ணம் வரதும் போறதுமா இருந்துட்டே இருந்தது. பொழுது விடிஞ்சுது. ரெண்டு நண்பர்கள் கார்ல வந்து இறங்கினா. பக்கத்து ஊர்ல காஞ்சி காமக்கோட்டி சங்கராச்சாரியார் வந்திருக்காராம், வரேளா தரிசனம் பண்ணிட்டு வந்துள்ளாம் அப்படின்னு சாஸ்திரியை கூப்பிட்டா. அவரும் அவளோட தரிசனத்துக்கு கிளம்பி போனார். அங்க இருந்த பெரியவாளை பார்த்ததும் பெரியவாதான் தன்னை தற்கொலை பண்ணிக்கிறதுல இருந்து தடுத்தவர்னு உணர்ந்தார். கண்ணீர் வழிஞ்சுது. அவர் பார்த்ததும் பெரியவா ஒரு சால்வையை எடுத்து அவருக்கு போத்துங்கோன்னு அங்க இருந்த ஒருத்தர்கிட்ட சொன்னார். சாஸ்திரியோ, இதுக்கெல்லாம் எனக்கு அருகதையே இல்லை, நான் ராகத்வேஷத்தை விடாதவன் அப்படின்னு வாங்கிக்க மாட்டேன்னார். சில விஷயங்கள்ல ரொம்ப பற்றோட இருக்கிறதும், சில விஷயங்களை வேண்டாம்னு சொல்றதும், பிடிச்சது பிடிக்காததுன்னு பிடிவாதமா இருக்கிறதுமான குணத்துக்கு ராகத்வேஷம்னு பேரு. பெரியவா கருணையோட உன்கிட்ட ஒரு தோஷமும் இல்லை, இந்த சால்வையை ஏத்துக்கோ அப்படின்னு சொல்லவே அவரால் மறுக்க முடியல. அன்னிலிருந்து அவருக்கு கோபமே வரலையா. எப்பேற்பட்ட மாற்றம்! ஒரு மனுஷனோட முதல் எதிரியே கோபம்தான். கோபம் எப்ப வரும் தெரியுமா? நாம நினைச்சது நடக்கலைன்னாலோ இல்ல நாம நினைக்கிற மாதிரி மத்தவா நடந்துக்கலைன்னாலோ தான் கோபம் வருது.
கோபம் வரச்சே உடனே ரியாக்ட் பண்ணாம கொஞ்ச நேரம் அந்த விஷயத்தை தள்ளி போடலாம். கண்களை மூடிண்டு மனச கடவுள் மேல சில நிமிஷங்களுக்கு தொடர்ந்து நிலை நிறுத்தி திசை திருப்பி அமைதியா இருந்தா போதும். கொஞ்ச நேரத்துல இதுக்கா கோவப்பட்டோம் அப்படின்னு நமக்கே தோணும். கோபம் போன இடமே தெரியாது. இதுதான் கோபத்தை அடக்கிறதுக்கான வழி. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.